ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் மினியலத்தை முன்னிட்டு எல்லா அணிகளுமே தங்களது ரீடைன் மற்றும் ரிலீஸ் பற்றிய விவரங்களை வெளியிட்ட பட்சத்தில் csk டீமை பார்த்தோம்னா ஜடேஜா மற்றும் சாம் கரனை கொடுத்துட்டு சஞ்சு சாம்சனை வாங்கியிருக்காங்க. csk டீமானது இவ்வளவு பெரிய பிராண்டாக வளர ஜடேஜாவோட பங்களிப்பும் கூட ஒரு வகையில முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தோனிக்கு பிறகு தங்கள் டீமோட இரண்டாவது பெரிய ஐக்கானாக இருக்கக்கூடிய பிளேயரை வந்து இப்படி Trade பண்ணியிருக்காங்க. அதன்படி அணியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டுதான் இந்த முடிவானது எடுக்கப்பட்டிருப்பதா csk நிர்வாகம் தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் ருத்ராஜ் கெய்க்வாட் தான் தொடர்ந்து கேப்டனா செயல்படுவாரு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒருவேளை வரக்கூடிய ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீசன் தான் ஒரு கேப்டனா ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு கடைசி சீசனாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது ருத்ராஜ் கெய்க்வாடை தொடர்ந்து கேப்டனா வச்சிருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு csk நிர்வாகம் முடிவு செய்யும் வகையில வரக்கூடிய சீசனானது ருத்ராஜ் கெய்க்வாடோட கேப்டன்சிக்கு ஒரு சோதனையா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா தற்போது ஜடேஜாவை Trade பண்ணி சஞ்சு சாம்சனை வாங்கியிருக்கும் பட்சத்துல csk அதன் எதிர்கால கேப்டனாக சஞ்சு சாம்சனை நியமிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை மட்டும் தவிர்த்து விட்டு பார்த்தோம்னா சஞ்சு சாம்சனை விட ஜடேஜா சிஎஸ்கேவுக்கு பத்து மடங்கு சிறந்த பிளேயர் அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இந்த ட்ரேடும் கூட முட்டாள்தனமானது அப்படின்னு தான் சொல்லணும். எனவே csk அதன் புதிய கேப்டனை தேர்வு செய்ய தான் சஞ்சு சாம்சனை வாங்கி இருப்பதா எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் கூட ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு கடைசியா ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கலாம். மேலும் சிஎஸ்கேவோட ரிலீஸ்டு பிளேயர் பட்டியலை பார்த்தோம்னா ராகுல் திரிபாதியை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது எதிர்பார்த்தது தான். வன்ஸ் பேடி லாஸ்ட் சீசன்ல ரொம்பவே பேசப்பட்ட ஒரு பேரு. வாய்ப்பு கொடுக்கணும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த போது காயம் ஏற்பட்டு பிளேயிங் லெவன்ல இல்லாம ஸ்குவாடை விட்டு வெளியேறி போயிட்டாரு. ஆண்ட்ரே சித்தார்த்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமா ரச்சின் ரவீந்திராவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரச்சின் ரவீந்திராவை வந்து ரிலீஸ் பண்ணது ஒரு மிகப்பெரிய நல்ல முடிவு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த ரெண்டு வருஷத்துல சிஎஸ்கேவுல ஓபனிங் செய்யக்கூடிய வாய்ப்பு கொடுத்தும் கூட நம்பிக்கையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரச்சின் ரவீந்திரா சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்த தவறிட்டாரு. கடந்த ரெண்டு சீசன் சிஎஸ்கேவுக்கு மோசமா போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா கடந்த ரெண்டு வருஷத்துல சிஎஸ்கேவுக்கு ஓபனிங் ஜோடி செட் ஆகல அப்படின்றதுதான் முக்கியமான காரணமா இருந்துச்சு. அதன்படி முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எனவே ரச்சின் ரவீந்திரா ரிலீஸ் செய்யப்பட்டிருப்பது நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதே போல தீபக் ஹூடா மற்றும் விஜய் சங்கரை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது போன வருஷமே தெரிஞ்ச விஷயம் தான். மேலும் சைக் ரசீட் மற்றும் கமலேஷ் நாகர்கோட்டி அப்புறம் மதிசா பத்திரனா வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சிஎஸ்கேவோட அடுத்த பத்து வருஷத்துக்கான பிளேயரா இருப்பாரு அப்படின்னு மதிசா பத்திரனா வந்து பாராட்டி வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசன்ல காயம் காரணமாக பாதியோட வெளியே போயிட்டாரு. அந்த சீசன்ல csk வந்து ஆர்சிபி கூட மோசமா தோத்திருப்பாங்க. அந்த தோல்வி சிஎஸ்கேவோட கிரிக்கெட் வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய அவமானமாக பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த சீசனோட தோல்விக்கு பிறகு பேசியுள்ள ஸ்டீஃபன் பிளமிங் வந்து பத்திரனா இல்லாதது எங்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மதிசா பத்திரனா கிட்ட சரியான பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. சோ பதிமூணு கோடிக்கு ரீடைன் பண்றதுக்கு தற்போது பத்திரனா வந்து ஒர்த் இல்ல அப்படின்றதுனால தான் அவரை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் அவரை ஆக்ஷன்ல எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒருவேளை மத்த டீம்ஸும் போட்டியா வந்துட்டா பத்திரனாவை எடுக்காம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம்.